இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அவர்களையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களையும் வணங்கி, வரலாற்று சிறப்புமிக்க சோழ மண்டலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கழகத்தினுடைய அவைத்தலைவர் தலைமையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கழகத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்து நம்மை எல்லாம் வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற வருங்கால தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மக்கள் செல்வர் அவர்களை வணங்கி, இங்கே வருகை தந்திருக்கின்ற தலைமை கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களே, வருகை தந்திருக்கின்ற மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் பொதுக்குழு உறுப்பினர்களே, செயலாளர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த பொதுக்குழுவுடைய நோக்கம் இங்கே வருகை தந்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர்களும் சரி, கழகத்தினுடைய நிர்வாக பெருமக்களும் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களும் என்ன பேசப் போகிறார்கள், நம்முடைய இயக்கத்தை வழிநடத்துவதற்கு என்ன ஆலோசனைகளை சொல்லப் போகிறார்கள் என்றுதான் நாம் இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எனக்கு முன்னாலே பேசிய வழக்கறிஞருடைய செயலாளர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் முருகன் அவர்களும் நல்ல பல கருத்துக்களை இங்கே எடுத்துச் சொன்னார்கள். இன்றைக்கு தமிழகத்திலே ஆண்டு கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, போதை பழக்கத்திலே இன்றைக்கு ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாரிசு அரசியலை இங்கே புகுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய இயக்கத்தை வழிநடத்துகின்ற ஒரு தலைவர் மக்கள் செல்வர் அவர்கள்தான் வருங்காலத்தை நிர்ணயிக்கப் போகின்ற ஒரு தமிழகத்தினுடைய தலைவர் என்பதை நாம் நினைவிலே கொள்ள வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஆளுகின்ற கட்சியாகட்டும், துரோகி எடப்பாடி ஆகட்டும், புதியதாக கட்சி ஆரம்பிக்கிறவர்களும் சரி, ஏற்கனவே இயக்கங்களை நடத்தி கொண்டிருப்பவர்களும் சரி, அவர்கள் எல்லோரும் பார்த்து பயப்படுகின்ற ஒரே தலைவர் மக்கள் தலைவர் அண்ணன் ttv அவர்கள்தான். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கு வரை எத்தனையோ அரசியல் தலைவர்கள் இப்போது இருக்கின்ற தலைவர்கள் பேட்டி அளிக்கிறார்கள் என்று சொன்னால், மக்களுடைய நலனை சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் முதலிலே அந்த கருத்தை சொல்வதில்லை. நம்முடைய மக்கள் செல்வர் தான் முதன் முதலாக மக்கள் நலத்திற்கான தேவையான விஷயங்களை தன்னுடைய பதிவின் மூலமாக இன்றைக்கு எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இதனால்தான் இன்றைக்கு வரை நம்முடைய இயக்கமாகட்டும், நம்முடைய இயக்கத்துடைய பொதுச் செயலாளர்களையும் அவர்கள் எல்லாம் நாளிதழ்களும் மீடியாக்களிலும் ஊடகங்களிலும் இரட்டிப்பு செய்திருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், ஒரு தலைவர் என்று சொன்னால் அந்த பண்புகளையும் பாங்குகளையும் பெற்றுக்கின்ற ஒரு தலைவர் மக்கள் செல்வர் அவர்கள்தான். இங்கே வருகை தந்திருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர்களும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூராட்சி செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், ஏனைய நிர்வாகிகள், நாம் அத்தனை பேரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலை மனதிலே கொண்டு நம்மை எப்படி நம்முடைய இயக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும், ஒரு சட்டமன்ற தேர்தலிலே மக்களுடைய மனதிலே எப்படி பதிய வைத்து நம்ம எல்லாம் அழகு பார்க்க வேண்டும் என்று நம்முடைய இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர்களுக்கு தெரியும். அதை அவர் பார்த்துக் கொள்வார். நாம் அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அடிமட்டத்திலே இருந்து நாம் மேல்மட்டத்தில் இருக்கின்ற பொறுப்பாளர்கள் வரை நம்முடைய கட்சியை, நம்முடைய இயக்கத்தை பட்டி தொட்டிகள் எல்லாம் வளர்ப்பதற்கும் தேர்தல் காலங்களிலே சிறப்பாக பணியாற்றுவதற்கும் நாம் நம்மை முன்னெடுப்போடு எடுத்துச் செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை வழங்கிய சோழ மண்டல நிர்வாகத்திற்கும் அண்ணன் ரங்கசாமி அவர்களுக்கும் எனக்கு வாய்ப்பளித்த கழகத்துடைய பொதுச் செயலாளர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.